அடுத்தது என்ன? பிரியமானவர்களே, வாழ்த்துக்கள். அடுத்து நான் என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிற உங்களுக்காகவே இன்றைய நல்வார்த்தை. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு. எனக்கு தெரிந்தவரை முயற்சி செய்து பார்த்து விட்டேன், அடுத்து என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை என்று குழப்பத்தோடு இருக்கிற அன்பரே, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று கர்த்தராகிய இயேசு இன்று உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். உங்கள் எதிர்காலத்தை குறித்து அறிந்த அவரிடம் நீங்கள் ஆலோசனை கேட்பீர்களானால் நிச்சயமாக அவர் உங்களுக்கு வேண்டிய சரியான ஆலோசனைகளை கொடுத்து அந்த ஆலோசனைகளை செய்ய வேண்டிய வழிமுறைகளையும் சொல்லிக் கொடுத்து உங்களை நேர்த்தியாய் வழிநடத்தி வெற்றி பெற அனுகிரகம் செய்வார். தாவீது என்ற ராஜாவுக்கு விரோதமாக பெலிஸ்தியர் வந்தபோது அவர்களை வீழ்த்துவதற்கு வேண்டிய ஆலோசனையை தாவீது கர்த்தரிடம் கேட்டான். அவர் கொடுத்த ஆலோசனையை அப்படியே செயல்படுத்தினான். ஆச்சரியமான வெற்றியை பெற்றுக்கொண்டான். மட்டுமல்ல, ஒவ்வொரு முறையும் அவன் யுத்தத்திற்கு செல்லும் போதெல்லாம் கர்த்தரின் ஆலோசனையை கேட்டு அவர் தருகிற ஆலோசனையையே நம்பிக்கையோடு அப்படியே செயல்படுத்தினான். அனைத்து யுத்தத்திலும் வெற்றி பெற்றான் என்று வேதம் சொல்லுகிறது. இதை வாசிக்கிற அன்பரே, நீங்களும் கூட அடுத்து நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவராகிய இயேசுவிடம் கேளுங்கள். அவர் உங்களுக்கு வேண்டிய சரியான ஆலோசனைகளை கொடுத்து உங்களை நேர் வழியில் நடத்துவார். அவரின் ஆலோசனையை கேட்டு அதை அப்படியே செயல்படுத்தி வெற்றி பெற்ற தாவீதை போல நீங்களும் அவரின் ஆலோசனையை கேட்டு செயல்படுத்தி வெற்றி பெறுங்கள் என்று அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் குழப்பங்கள் எல்லாம் நீங்கி சரியான வழியில் கர்த்தர் உங்களை நடத்துவாராக. கர்த்தரின் கிருபை நம்மோடு இருப்பதாக. ஆமென். இந்த வார்த்தைகளின் மூலம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தால் மறக்காமல் கமெண்டில் தெரிவிக்கவும். தொடர்ந்து இது போன்ற செய்திகளை பார்க்க இந்த சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.